الحمد لله رب العالمين وهو ولي الصالحين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது இது உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களது அழகான வரலாறு. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சாஹிபத்து சபர் வல் ஹிக்மா என்று தனித்துவம் பெற்ற ஒரு பெண். பெண்கள் இவர்களுடைய வரலாறை படித்து அவருடைய வாழ்க்கையில் ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டிய பெண்களில் ஒருவராக உம்மு சுலைம் இருந்தார்கள். உம்மு சுலைம் மதீனாவை சேர்ந்த ஹஸ்ரத் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி. இஸ்லாத்தை மதீனாவிலே ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்டவர்களில் ஒருவர். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தாயார். அனஸ் யாரு? அனஸ் இப்னு மாலிக் யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்த ஒரு sahabi. இந்த உம்மு சுலைம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு முன் மாலிக் இப்னு நதுர் என்று சொல்லக்கூடியவரை திருமணம் முடித்திருந்தான். இவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் மாலிக் இப்னு நதுர் இவருடன் கோபப்பட்டு ஷாம் பகுதியை நோக்கி செல்கிறார். செல்கின்ற வழியிலே அவர் கொல்லப்பட்டு மரணிக்கிறார். இவர் மூலமாகத்தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிடைக்கிறார்கள். அதனால் அனஸ் இப்னு மாலிக். அப்ப உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மகன் அனஸ், அனசுடைய தந்தையின் பெயர் யார்? மாலிக். அதற்கு பின்னால் அபூ தல்ஹா அல் அன்சாரி இவங்க இவங்களை திருமணம் பேசுறாங்க. திருமணம் பேசுகின்ற நேரத்திலே அபூ தல்ஹா இஸ்லாத்தை ஏற்றிருக்கவில்லை. அப்ப உம்மு சுலைம் என்ன சொல்றாங்கடா, உங்களை நான் திருமணம் முடிப்பேன், ஆனா நீ இஸ்லாத்துக்குள்ள வரணும், நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நான் உங்களை திருமணம் முடிக்கிறேன் என்ற ஒரு நிபந்தனையை போடுகிறார்கள். உடனடியாக அவர் இஸ்லாத்தை வருவதாக சொல்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அழைத்து செல்லப்பட்டு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
இப்பொழுது இவர் இவருடைய திருமண உறவின் மூலமாக அபு உமைர், அப்துல்லா என்று இரண்டு குழந்தைகள் கிடைக்கின்றன. உங்களுக்கு தெரியும், உம்மு சுலைம் என்று சொன்னாலே ஒரு தியாக வரலாறு ஞாபகத்துக்கு வரும். தனது மகன் நோயுற்றிருந்த பொழுது அபு தல்ஹா வியாபார நோக்கமாக சென்றிருப்பார். வருகின்ற பொழுது குழந்தை மரணித்திருக்கும். அவர்தான் அபு உமைர். அப்துல்லா நீண்ட காலம் வாழ்ந்தார். இந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்களுடைய ஹிலாஃபத்தில் மரணிக்கிறார்கள். இந்த உம்மு சுலைமுடைய சிறப்பும் தனித்துவமும் என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு ஞானம் நிறைந்த பொறுமையான ஒரு பெண் என்ற தனித்துவத்தை பெற்றவர்கள் உம்மு சுலைம். அப்ப இவங்களுடைய அந்த ஞானமும் புத்தி கூர்மையும் பொறுமையும் ஒரு தெளிவான புத்தியும் இந்த வரலாற்றின் மூலமாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். என்ன வரலாறு? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அபூ தல்ஹா யாரு? உம்மு சுலைமுடைய கணவன். யாரு? கணவன். அப்ப அபூ தல்ஹா உம்மு சுலைம் சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குரலை நான் கேட்கிறேன். ஆனா இது ஒரு யுத்தத்துக்காக வேண்டி தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய கால நேரம் அது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குரலை நான் கேட்டேன், மிச்சம் பலகீனமாக இருக்குது, பேசுறதுக்கு கஷ்டப்படுறாங்க. நான் எனக்கு பார்த்தா என்ன விளங்குதுன்னா கடும் பசியோடு இருக்கிறாங்க போல இருக்குது. அப்ப இவங்க சொல்றாங்க, ஏதாவது இருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சாப்பிடுறது கொடுத்து அனுப்புவோமே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப உம்மு சுலைம் என்ன செய்யறாங்கன்னா, அவங்கள்ட்ட கொஞ்சம் பார்லி இருந்துச்சு, அதை எடுத்து அதை ஒரு வித்தியாசமான முறையில சமைச்சு ரொட்டி துண்டும் எடுத்து அவங்களோட ஒரு ஆடையில ஒரு பகுதியை எடுத்து கிழித்து அதுல சுத்தி ஆஹ் அனஸ் இப்னு மாலிக் அவட கையில கொடுத்து மறைச்சு கையில பொத்தி கொடுத்து என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கொண்டு போயிட்டு கொடுங்கன்னு கொடுக்குறாங்க. ஏன்னா அவ்வளவுதான் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு ஆளுக்கும் போதாது. அப்ப இவர் என்ன செய்யறாரு, அதை மறைச்சி எடுத்துட்டு போறாரு. அங்க போய் பார்த்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பெரிய ஒரு சஹாபாக்கள் கூட்டத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப என்ன செய்யறது, உணவை கொடுத்து கொள்ளவும் மேல கொடுத்தா இருக்கிறவங்களுக்கு போதாது. இப்ப அப்படியே நின்று கொண்டிருக்கிறார். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவரை பார்த்த உடனே சில விஷயங்களை மதிச்சு கொள்றாங்க. என்ன மதிச்சு கொள்றாங்கன்னா, அனத்தை கேட்கிறாங்க ரலியல்லாஹு அன்ஹு, அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, அபூ தல்ஹாவை அவங்களை அனுப்புனாரு. இவர் சொல்றாரு ஆமா. அப்ப உணவு தந்தா அனுப்புனாரு. ஏன்னா அபூ தல்ஹா வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பேசிட்டு போன விதத்தை பார்த்துட்டு அவங்க மதிச்சு கொண்டாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அங்க நின்று கொண்டே இருக்கிறாங்களே, யோசிச்சு கொண்டு இருக்கிறாங்களே, அந்த நிலையை பார்த்துட்டு விலகி கொண்டாங்க. அப்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஆமா உணவும் தந்தாங்க. அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த உணவை வாங்கல. இருக்கிற சஹாபாக்கள் சொன்னாங்க, எழுதுங்க எல்லாரும் எங்க போவோம், அபூ தல்ஹாட வீட்டுக்கு போவோம். அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, இருக்கிற உணவை தான் கொடுத்தாங்க. இப்ப அபூ தல்ஹாட விட்ட போவோம்னு சொல்லிட்டு இவங்க என்ன செய்யறாங்க, அபூ தல்ஹாட விட்ட செய்தாங்க. இப்ப அபூ தல்ஹாட வீட்டுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியா வரல, பின்னுக்கால விட எத்தனை சஹாபாக்களோட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. கிட்டத்தட்ட எழுபது சஹாபாக்களோட போறாங்க. யாரோட வீட்டுக்கு? அபூ தல்ஹாட வீட்டுக்கு. இப்ப அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இவங்களை கண்டத்தோட உம்மு சுலைம்கிட்ட போய் சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோட தோழர்களோட வந்திருக்கிறாங்க, நம்ம கிட்ட தான் ஒன்றும் இல்லையே சாப்பிடுறதுக்கு. அப்ப நீங்க பாருங்க, அபூ தல்ஹா எப்படி அந்த அந்த நேரத்தில் அபூ தல்ஹாவுடைய நிலைமை எப்படி இருந்திருக்கும், எவ்வளவு தடமாறி இருப்பாங்க. அப்ப இவங்க சொல்றாங்க, வீட்டுல ஒன்றும் இல்லையே, சாப்பிடுறதுக்கு ஒன்றும் இல்லையே சொன்ன இடத்துல நீங்க பாருங்க, உம்மு சுலைம் அந்த ஒரு புத்தி கூர்மை, அதே நேரத்துல பொறுமை, அதே நேரத்துல ஞானம் நிறைந்த பெண்மணி என்பதனால தடமாறல. ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறாங்கன்னா சும்மா வந்திருக்க மாட்டான். ரசூலுல்லாஹ் யாரு? அல்லாஹ்வுடைய தூதர், அருள் நிறைந்தவர், ஏதோ ஒன்று நடக்க போகுது. அப்ப இவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? allah ரசூலுஹு ஆலம், allah அவருடைய தூதருக்கு தெரியும், நம்மளோட உள்ள ஒன்றும் இல்லைன்னு. அப்ப இப்ப என்ன செய்யறாங்கடா, இப்ப அபூ தல்ஹாட நிலைமையை பார்த்துட்டு இப்ப என்ன செய்யறாங்கன்னா உம்மு சுலைம கூப்பிட்டு சொல்றாங்க, உங்கள்கிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்கிறாங்க. யார்கிட்ட கேட்கிறாங்க? உம்மு சுலைம்கிட்ட கேட்கிறான். அப்ப அவங்க சொல்றாங்க, எனக்கிட்ட இருக்கிறதுண்டா ரொட்டி துண்டு கொஞ்சம் இருக்கு. ரசூல் சொன்னாங்க தெரியுமா, அந்த ரொட்டியை வந்து சின்ன சின்ன துண்டா பிச்சிடுங்க. அதுக்கப்புறம் சொல்றாங்க ஒக்கா, ஒக்கான்னு சொல்றது வந்து ஆஹ் ஒரு தோல் பை, அதுல என்ன செய்வாங்கன்னா தேன் நெய் போன்றதை சேமித்து வச்சுக் கொள்வாங்க. அதை நீங்க புழுங்கி எடுங்க, அதை புழுங்கி அதுல இருக்கிறத எடுங்க. இந்த ரொட்டி துண்டை சின்ன சின்னனா பிச்சை என்ன செய்யுங்க, அதுல போடுங்க, போட்டு ஒரு உணவா செஞ்சு எடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப உணவா செஞ்சாச்சு. செஞ்சதுக்கு பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க தெரியுமா, பத்து பத்து பேரை அனுப்புறாங்க. பத்து பேர் என்ன செய்யறாங்க, அனுப்புறாங்க. இவங்களே சாப்பிட்டு வராங்க. எப்படி சாப்பிடுறாங்கன்னு கேட்டால் வயிறு நிரம்புகின்ற அளவுக்கு சாப்பிடுகிறார்கள்.
அப்ப ஒரு பத்து பேர் போனா அடுத்த பத்து பேர், ஏன்னா மொத்தமா போயிட்டு சாப்பிடுறதுக்கு அங்க இடம் இல்லை, வீட்டுல இடம் இல்லை. இப்ப பத்து பத்து பேராக சாப்பிடுறான். கிட்டத்தட்ட எழுபது பேர் அல்லது எண்பது பேர் அந்த உணவை வயிறு நிரம்புகின்ற அளவுக்கு சாப்பிட்டார்கள் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி புகாரியிலே பதிவாக இருக்கிறது. அப்ப இந்த உணவை கொண்டு வந்து வச்ச நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்திற்காக வேண்டி சில வார்த்தைகளை சொன்னார்கள் என்பதையும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். சரி, இது புகாரியில பதிவாகக்கூடிய செய்தி. இப்ப இந்த வரலாற்றுல நாங்க என்ன படிப்பினையாக எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு கேட்டால் இரண்டு விஷயங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று, உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய புத்தி கூர்மையும் அவருடைய தடமாறாத ஒரு ஒரு தடுமாறாத ஒரு நிலையும் இருப்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம். இரண்டாவது, பெண்கள், அதாவது பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றால், வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகின்ற பொழுது நாம் என்ன செய்யக்கூடாது, எங்கள்கிட்ட இப்ப என்ன செய்ய முடியுமோ அதை செய்து கொடுத்து விருந்தாளியை கவனிப்பென்பதுதான் சிறப்பு. இல்ல திடீர்னு வந்திருக்கிறாங்க, சொல்லிட்டு வராங்கன்னா ஓகே, நாங்க என்ன செய்யலாம், ரெடி பண்ணலாம். ஆனா திடீரென்று வருகின்ற பொழுது நம்ம நம்மளுக்கு என்ன முடியுமோ, நம்மளால எதை செய்து கொடுக்க முடியுமோ அதை செய்து சமாளித்து விடுவதென்பது ஒரு சிறப்பான அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா வந்தவங்களுக்கும் என்ன இருக்காது, மனசுக்கு கவலை இருக்காது. நம்ம திடீர்னு வந்துட்டோம், கஷ்டப்படுத்திட்டோமோ. இருக்கிறத கொண்டு வந்து கொடுக்கிற நேரத்துல அப்ப என்ன போகுது, இது சாதாரணமாக தான் போகுது, அப்ப பிரச்சனை இல்லை. நாங்க வந்து விருந்தாளியை கண்டவுடன் கால் தெரியாமல், என்னது தலை தெரியாமல் தெரித்து திரிகின்ற பொழுது அவர்களுக்கே என்ன வரும், கவலை வந்துவிடும். நாங்க வந்திருக்க கூடாது, வந்த நேரம் சரியில்லையே என்ற ஒரு கவலை ஏற்படும். அப்ப இந்த விஷயத்தை என்ன செய்ய வேண்டும், இந்த வரலாற்றிலிருந்து நாங்க படித்துக் கொள்ளணும். அதே நேரத்துல இன்னொரு விஷயம் என்னென்றால், ஒரு விருந்தாளி, அப்ப விருந்தாளியாக நாங்க போற நேரத்துல ஒருவர் வீடு, சிலவங்க என்ன செய்வாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய பெண்கள் நல்ல புத்திசாலிகளா இருப்பாங்க. இப்ப எத்தனை பேர் போனாலும் சமாளித்துக் கொள்ளக்கூடிய தன்மையை இருப்பாங்க. சிலருக்கு வந்து அந்த தன்மைகள் இல்லை. அப்ப நாங்க இதை புரிஞ்சு கொள்ளணும். சிலர் வீட்டுக்கு வந்து நாங்க திடீர்னு விருந்தாளிகளை கூட்டிட்டு போற நேரத்துல, சில நேரத்துல அழைப்பு எனக்கு மட்டும்தான் வந்திருக்கும். நான் என்ன செய்ய போறேன், நான் ஒரு மூணு பேரை நாலு பேரை கூட்டிட்டு போறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நான் கூட்டிட்டு போற இடம் இருக்குதானே, அந்த இடத்தை பற்றிய ஒரு அறிவு எனக்கு இருக்கணும். எப்படி இருக்கணும்? அப்ப கூட்டிட்டு போனா சமாளித்துக் கொள்வார்கள்.
அப்படின்னு இருந்தால் கூட்டிட்டு போகலாம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை கூட்டிட்டு போனாங்க? எழுபது அல்லது எண்பது சஹாபாக்களை கூட்டிட்டு போறாங்க. உம்மு சுலைமுக்கு என்ன செய்யலாம், சமாளிக்கலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும், அதனால கூட்டிட்டு போனாங்க. அப்ப இப்படி ஒரு நிலையை பார்த்துத்தான் என்ன செய்யணாங்க, எங்களுடைய சமூகத்தில் நாங்கள் பழக வேண்டும் என்ற ஒரு பழக்கத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரலாற்றினூடாக எங்களுக்கு படித்து தருகிறார்கள். வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.